ஒரு நாய்க்கு இரக்கம் காட்டினால் சொர்க்கம் சக மனிதன் என்றால் அவன் இந்துவாக இருந்தால் என்ன அவன் கிறிஸ்துவனாக இருந்தால் என்ன அவன் முஸ்லீமாக இருந்தால் பின்பற்றவனாக இருந்தால் என்ன மதமே இல்லை என்று மறுப்பவனாக இருந்தால் என்ன அவன் இறைவனால் படி படைக்கப்பட்ட ஒரு மனிதன் அங்கே மத வேற்றுமைகள் அங்கே இன வேற்றுமைகள் அங்கே மொழி வேற்றுமைகள் அங்கே நாடு வேற்றுமைகள் அங்கே நிற வேற்றுமைகள் எல்லாம் அங்கே வராது அதைத்தான் இஸ்லாம் ஒரு முஸ்லிமுக்கு போதிக்கிறது உதாரணமாக பள்ளியில் தொழுகை நடக்கிறது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோயிலில் தீப்பற்றி எரிகிறது அங்கே மனிதர்கள் கூச்சல் அடைகிறார்கள் இங்கே தொழுகையா அந்த மனிதர்களுக்கு உதவி செய்தலா இஸ்லாம் சொல்லுகிறது இந்த நேரத்தில் நீ செய்ய வேண்டியது அந்த மனிதர்களுக்கு சென்று உதவி செய் இதைவிட அது மேலானது இப்போது அதைத்தான் அல்லாஹுடைய தூதர் அல்லாஹ் செல்ல சொன்னார்கள் அல்லாஹு அபுல்லாலமின் மனிதர்களில் யாரை அல்லாஹ் நேசிக்கிறார் மனிதர்களுக்கு பலனுள்ளவனாக வாழக்கூடியவர்களை